இங்கே ரோஹிணி செம கோவத்தில் இருக்காங்க மீனா மேலே. அதுவும் முக்கியமாக சீதா தான் இதை விசாரித்து சொன்னாங்கன்ற விஷயமும் எங்கள் ரோஹிணிக்கு தெரிய வர ரோஹிணி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அதே ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப போகிறாங்க. போகிறவங்க அங்கே டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், நான் உங்களை தனிமையில் பார்த்து பேசுகிற விஷயமும் என்னுடைய பர்சனல் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிறதும் இது எப்படி மற்றவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட என்னையை பற்றி டெஸ்ட் எடுக்கிறதுக்காக நான் வந்தா என்னையை பற்றி விசாரித்து என் குடும்பத்தில் சொல்லி அதில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி பார்க்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத வேலை? எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆயிரத்தெட்டு பர்சனல் மேட்டர் இருக்கும், இதில் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான ஆளுக்கெல்லாம் எதுக்காக நீங்கள் வேலை போட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி இங்கே ரோஹிணி பயங்கரமாக அந்த டாக்டர் ரூமில் போயிட்டு அவங்கள திட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னொரு தடவை தப்பு நடந்ததுன்னா அதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டி வர மேடம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப. இதை பார்த்துட்டு இருந்த எங்கள் சீதா வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியில் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக ரோஹிணி இங்கே வந்தாங்க, ஏன் வந்தாங்கன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கேன். யார் இந்த மாதிரி செஞ்சதுன்னு அங்கே டாக்டர் கேட்டதுமே இங்கே உண்மை சொல்லிடுறாங்க ரோஹிணியும். ரோஹிணி சொன்னதுக்கு பிறகு இங்கே சீதாவை கூப்பிடுறாங்க. ரோஹிணி வெளியில் வந்துடுறாங்க. உள்ளே போகிற சீதா பயங்கரமாக அந்த மேடம்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு வெளியிலையும் வராங்க. இனிமேல் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வார்னிங் கொடுத்து வெளியில் அனுப்பி வைக்கிறாங்க சீதாவை. வெளியில் வர சீதா எங்கே வெளியில் நிற்கிற ரோஹிணியை பார்த்துட்டு, இப்போ எதுக்காக என்னைய பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணினீங்க, நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு, அப்படி நான் என்னத்தை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட வேலையை பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்க, எதுவுமே பண்ணலை, நீ என்னைய பற்றி விசாரிக்கிறேன்னு சொல்லி நான் வீட்டில் யாருடைய மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் மறைச்சி வச்சிருந்த ஒரு விஷயத்த எதுக்காக நீ வந்துட்டு உங்கள் மீனா கிட்ட சொல்லி மீனா மூலமாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தின, இது வந்துட்டு உனக்கு தேவையில்லாத வேலை இல்லையா? படிச்சோமா படித்ததுக்கேற்ற வேலை கிடச்சிதான் அந்த வேலையை பார்த்து நல்லபடியாக பொழைச்சோமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் அடுத்தவங்களோட பர்சனல் விஷயத்தில் தலையிட்டா இப்படி தான் நடக்கும்னு சொல்லி எங்கள் ரோஹிணி வந்துட்டு பயங்கரமாக சீதாவை திட்ட சீதா உடனே சொல்கிறாங்க, எனக்கு அப்படிப்பட்ட எண்ணம்லாம் இல்லைங்க, உங்களை பற்றி விசாரிக்கணுன்ற ஒரு எண்ணமும் இல்லை, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போகிறீங்களே, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ நினச்சி ஒரு பயத்தில் தான் நான் உங்களை பற்றி கேட்டேன், மற்றபடி எதுவுமே இல்லைங்க. எங்கள் சீதா சொல்ல, இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும், உங்கள் அக்காவும் மாமாவும் என்னடானா என்னுடைய ஃபேமிலி விஷயத்தில் அடிக்கடி தலையிட்டு இது மாதிரி பிரச்சனையை வீட்டில் ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க, இப்போ நிம்மதியாக ஒரு ஹாஸ்பிட்டல் கூட செக்கப்புக்கு வர முடியல, இங்கே பார்த்தா நீயும் என்னையவா அப்படியே ஃபாலோ பண்ணுற மாதிரியே பார்த்துட்டே இருக்க, எந்நேரமும் இதுக்காக நான் பயந்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி பயங்கரமாக சீதாவையும் திட்டிடுறாங்க. சீதா இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உடனே தன்னோட அக்காவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறேன், ரோஹிணி அங்கே திரும்ப வந்தாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அவங்க வந்ததே எனக்கு என்னுடைய வேலைக்கு வேட்டு வைக்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி சொல்கிறேன்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்க பக்கத்தில் நிற்கிற முத்துவும் இங்கே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே சீதாட்ட உடனே ஃபோனை வாங்கி கொடுத்து பேசுகிறாங்க. அப்போ சீதா நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்ல, இந்த பார்லர் அம்மாவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், இப்போ அங்கே வரையும் வந்து உன்னை மிரட்டிட்டு திட்டிட்டு போகுதுன்னா அப்போ அது மேலே தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். தப்பு இல்லாதவங்க யாராக இருந்தாலும் இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டாங்களே, தப்பு எங்கே தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் தான் இப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, நீ அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாத, உன்னை மேடம் எதுவும் ரொம்ப திட்டினாங்களான்னு சொல்ல, இல்லை இதுக்கப்புறம் வார்னிங் கொடுத்தாங்க, யாரை பற்றின டீட்டெயில்ஸையும் இங்கே நீ விசாரிக்கவும் கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் முத்து வந்துட்டு சரி சீதா, தேவையில்லாமல் நீ எதுக்காக இந்த பிரச்சனையிலலாம் தலையிடணும், இதை நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமே இனிமே நீ இதை பற்றி எதையும் கண்டுக்க வேணாம், உன்னுடைய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை வச்சிடுறாங்க. எதுக்குங்க இங்கே பா இந்த ரோஹிணி இப்படி இருக்காங்க, எதுக்காக இப்போ போய் சீதாவை இப்படி திட்டிட்டு வரணும், பாவம் அவ இப்போ தான் படித்து கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கும் போயிருக்கா, அவளுடைய வேலையை கெடுக்கணுன்ற ஒரு எண்ணம் எப்படிங்க இவங்களுக்கு வருதுன்னு சொல்ல, அதெல்லாம் மனசாட்சியே இல்லாதவங்க தான் இப்படியெல்லாம் நடந்துப்பாங்க, எங்கே நம்ம மாட்டிப்போன்ற ஒரு பயத்தில் இப்படி உடனடியாக போய் சீதாவை வார்னிங் பண்ணிட்டு வரணுன்ற அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு இங்கே முத்துவும் யோசிக்கிறாங்க. ஏற்கனவே இப்படி தான் மலேசியாவிலேருந்து ஒரு ஃபோன் கூட வரல, அவங்க முகத்தை காட்டி கூட யாரும் வீடியோ கால் கூட பேச மாட்டாங்கன்னு சொன்ன அடுத்த நாளே இங்கே அவங்க மாமா ஃபோன் பண்ணி இங்கே நல்ல விதமாக பேசுகிறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு சந்தேகம் வரலன்னு சொல்ல, இது வரைக்கும் எனக்கு சந்தேகம் வராமல் தாங்க இருந்தது, ஆனால் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று போயிட்டு வந்ததுக்கு பிறகு தான் இப்போ சந்தேகமே அதிகமாக இருக்குது, இங்கே ரோஹிணியோட முகத்தில் போய் மட்டும்தான் தெரியுது, உண்மையே தெரியலைன்னு சொல்ல, இங்கே முத்துவும் மீனா கிட்ட எனக்கும் அதே தான், இப்போ எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுன்னு தானே தெரியல, இப்படி நீ கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த அப்படியே பல்ட்டி அடிச்சு மாற்றி பேசிட்டாங்க, எல்லாரும் இதை நம்பிட்டாங்க வேற, ஆனால் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல, எனக்கும் தாங்க கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்னு எங்கள் முத்து மீனா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெளியில் போயிட்டு வர ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. எங்கம்மா போயிட்டு வர அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயாட்ட கேட்க, இங்கே விஜயா கேட்க அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்னுடைய விஷயத்தில் இனிமேல் தலையிடக்கூடாதுன்னு போய் நான் வார்னிங் பண்ணிட்டு வரேன் இந்த சீதாவா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்குமா தேவையில்லாமல் அவகிட்ட எல்லாம் போய் பேசிக்கிட்டு, இங்கே இவகிட்ட சொன்னால் அவள் சொல்லிட போறா அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி இதுக்கப்புறமும் நான் பொறுமையாக இருந்தேன்னா அவங்க தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுவாங்க, என்னுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு என்னுடைய என்னுடைய விஷயத்தை பற்றி உங்கள் வீட்டில் போய் பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை விட மீனா கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் மீனா அதெல்லாம் கேட்குற மாதிரி கூட இல்லை, அதனால தான் இப்போ நேராக போய் சீதாக்கிட்டே பேசிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் என் விஷயத்தில் அவங்க தலையிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோவமாக உள்ளே போக இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா மீனாவை கூப்பிடுறாங்க. மீனாவும் வெளியில் வரவங்க என்னத்தன்னு சொல்லி கேட்க, உன்னால் இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் நிம்மதியே இல்லை, யாருக்கும் நிம்மதி இல்லை, எல்லாரும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம், தேவையில்லாமல் எங்கள் ரோஹிணியோட விஷயத்தில் நீயோ உன் குடும்பமும் மூக்கு நுழைக்கக்கூடாது, என்ன புரியுதா? இதுக்கப்புறமும் எங்கள் ரோஹிணி வந்து எங்கே போகிறான், யார்கிட்ட பேசுகிறான், என்ன விஷயமா வந்திருக்கான்னு சொல்லி அவளை இந்த வீட்டில் தப்பாக ஏதாவது காட்டணும்னு நீ நினச்சினா அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்க முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் மீனா வந்துட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லத்த, யாரையும் தப்பாக நான் சித்தரிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, அது அவங்கவுங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு, இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் மறைச்சது என்ன இருந்தாலும் தப்பு தானே, இதே விஷயத்தை நான் பண்ணியிருந்தா என்னை சும்மா விட்டுருப்பீங்களா அப்படின்ற மாதிரி எங்கள் மீனாவும் கேட்குறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் விஜயாவுக்கு பதிலே சொல்ல முடியல, அப்படியே மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக மீனாவும் சொல்கிறாங்க, எனக்கு ரோஹிணி பற்றி எந்த கவலையும் இல்லை, ரோஹிணியை பற்றி இனிமேல் நான் விசாரிக்க போகிறதும் இல்லை, நான் அவங்கள பற்றி பேசணுன்ற அவசியமும் கிடையாது, அதே போல் என்னை பற்றியும் இவரை பற்றியும் பேசுகிறத இதோட நிறுத்திக்க சொல்லுங்கள், இதுக்கப்புறம் எங்கேயுமே எங்களை பற்றி பேசவும் கூடாது, எங்களை பற்றி யோசிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா பேசிட்டு போகிறத இவளுக்கு திமிரு கூட்டிகிட்டே போகிறதுக்கு காரணம் இந்த முத்துவும் கூட தான். எப்போ தான் இப்போ பிரச்சனை வந்தாலும் அடுத்த நிமிஷமே ஒன்று சேர்ந்துடுறாங்க, அந்த ஒரு திமிரு தானே தான் இவளுக்கு கூட்டிகிட்டே போயிட்டுருக்குன்னு எங்கள் விஜயாவும் நினச்சிட்டு இருக்காங்க.
உள்ளே போகிற ரோஹிணியும் ஒரு வழியாக அந்த பிரச்சனையை சமாளித்து எப்படியா வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்டர் கிட்ட போனது தப்பு கிடையாது, ஆனால் இந்த சீதா வந்து தேவையில்லாமல் அங்கே வந்து தலையிடுறான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் ரோஹிணி இப்பயும் சீதாவுக்கு ஒரு முடிவு கட்டியாச்சு, இதுக்கப்புறம் நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டான்ற ஒரு எண்ணத்தில் எங்கள் ரோஹிணியும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க சீதா தான் ரொம்ப கவலையோட எங்கள் ஹாஸ்பிட்டல்லையும் வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி இவங்க நம்மளை தேவையில்லாமல் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போகிறாங்க, நாம் இவங்களை பற்றி எதுவும் அந்த மாதிரி எதுவும் விசாரிக்கலையே, நம்ம விசாரித்த விஷயத்த சொன்னோம், அப்படி இவங்க மேலே தப்பு இல்லைன்னா அமைதியாக இருந்திருக்க வேண்டியதானே. இங்கே மாமா சொல்கிற மாதிரி ஏதோ இவங்க மேலே பெரிய தப்பு இருக்கிறதுனால தான் இப்படி நாம் அடுத்தடுத்து இவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி நம்மளை வந்து வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் சீதாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இவங்க எந்த அக்கா கிட்ட விசாரிச்சுட்டாங்களோ அந்த அக்கா வந்து இங்கே சீதா கிட்ட கேட்குறாங்க, என்ன சீதா என்ன பிரச்சனை, அன்னைக்கு நீ உன் கோ சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி விசாரிச்சியே, அதனால தான் மேடம் கூப்பிட்டு உன்னை திட்டினாங்களா, அவங்க வந்து இது மாதிரி நீ அவங்களோட விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு போனாங்களே, நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன், அவங்களுக்கும் ஃபேமிலிக்கும் எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைக்கா, அது வேற பிரச்சனைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இப்படியெல்லாம் வந்துட்டு எந்த ஃபேமிலியில் உள்ளவங்களும் நேராக இங்கே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறப்போ இங்கே மேடம் கிட்ட வந்து சொல்லிட்டு போக மாட்டாங்க, அதுவும் இந்த மேடம் ஸ்ட்ரிக்டான மேடம் வேற, ஏதோ உன் விஷயத்துல தான் கொஞ்சம் கருணை காட்டி நடந்துக்கிறாங்க, பார்த்து நடந்துக்கமா, இதுக்கப்புறம் எந்த விஷயத்துலையும் தலையிடாத, உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக, எனக்கு இது எல்லாமே தேவைதான், இங்கே அக்கா சொன்னதுக்கு பிறகு நான் போய் விசாரிச்சேன் பாருங்க, என்னையே தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் பிரச்ச அக்கௌண்ட்ஸ் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் ரோஹிணிக்கு ஃபோன் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து, உங்கள் ரிப்போர்ட்டெல்லாம் வந்துட்டு ரெடியாக இருக்குமா, அதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொன்ன உடனே எங்கள் ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை மேடம் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இந்த ரிப்போர்ட்டெல்லாம் இங்கே இருந்துச்சுன்னா நாங்கள் எங்கேயாவது எடுத்து வச்சுருவோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேட்கும்போது கூட எங்களால் கொடுக்க முடியாது, அடுத்த தடவை டெஸ்ட்டுக்கு வரும்போது நீங்கள் இந்த ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்தால் தான் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே சரிங்க மேடம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்குறதுக்காக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, இனிமேல் நம்ம விஷயத்தில் இவ எதுக்கு தலையிட போகிறா அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணி இறந்துட்டுருக்காங்க. போன வேகத்துக்கு அங்கே ரிப்போர்ட்டையும் வாங்கிக்கிட்டு சீதாவை பார்த்துட்டு இங்கே வெளியிலையும் வந்துடுறாங்க. இங்கே ஒரு நிமிஷம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பின்னாடியே ஓடுறாங்க சீதா. அப்போ தான் வந்துட்டு மீனாவும் பூ கொண்டு வந்துட்டு இருக்காங்க எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு. பூ கேட்டிருந்ததுனால பூ பத்து முழம் பூ எடுத்துக்கிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வர இங்கே வெளியில் போகிற சீதா கிட்ட என்னடி அவசரமாக போகிறேன்னு சொல்லி கேட்க எங்கள் மீனாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் வராங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை நிற்க சொல்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக என்னை நிற்க சொல்கிற நீ அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணி பார்த்துட்டே நிற்க, ஆமாம் நேற்று என்னை மேடம் கிட்ட வந்துட்டு அந்த அளவுக்கு வான் பண்ணி பேசிட்டு போகிற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலையே, தப்பே பண்ணாத என்ன இங்கே எல்லார் முன்னாடியும் ரொம்ப அசிங்கப்படுத்த பேசிட்டு போனீங்க, ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுற தப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன் சீதா, என்னோட விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு, திரும்ப திரும்ப என்னோட விஷயத்தில் எதுக்காக தலையிடுறேன், நான் இங்கே டாக்டர் பார்க்க வரேன், என்னோட ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ண வந்தேன், இதனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணியும் கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் சீதா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், அதை பற்றி நான் பேசவில்லை, ஆனால் அதே நிமிஷம் நான் எங்கள் அக்கா அதே வீட்டில் இருக்கும்போது எங்கள் அக்காவை நீ எல்லார் முன்னாடி எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறன்றதை நானும் பல தடவை பார்த்துட்டு தான் இருந்திருக்கேன். அப்படி இருக்கப்போ உன்னை பற்றின விஷயம் எனக்கு இப்போ நல்லாவே தெரிய வந்துட்டு, அதுக்கப்புறம் இதை பற்றி கேட்காம இருந்து என்ன ஆக போகுதுன்னு சொல்ல, என்ன மரியாதையெல்லாம் குறையுதுன்னு எங்கள் ரோஹிணி சொல்ல, இதை கேட்ட சீதா சொல்கிறாங்க, நீ இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்ல, ஏ சீதா போதும் நிறுத்து, பிரச்சனைன்னு ஒன்று வந்து முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் அதை பற்றி எதுக்காக பேசுகிற? அவங்களே என்ன நடந்தது எது நடந்ததுன்னு வீட்டில் எங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறமா அதை பற்றி பேசி என்னாக போகுது? தேவையில்லாமல் அவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்க வேணாம். அது அவங்களே பல தடவை சொன்னதுக்கு பிறகும் நாம அந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். நீ வா சீதா, முதல்ல போய் உன் வேலையை பாரு, திரும்ப மேடம் பார்த்தாங்கன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா, இது ரெஸ்ட் டைம், அதுவும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வச்சு இந்த விஷயத்தை கேட்கலையே, வெளியில் வந்ததுக்கு பிறகு இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்பும் கிடையாதுன்னா அதே போல் இவங்களும் வேற யாரோ தான், ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தானே நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல, ஏ சீதா பொறுமையாக இரு, உள்ளே போ அப்படின்னு சொல்லி எங்கள் மீனா சொல்கிறாங்க. போதும் நிறுத்துக்கா, எத்தனை காலத்துக்கு இப்படியே பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருப்பேன், உனக்கும் அந்த வீட்டில் எந்த மரியாதையும் கிடைக்க போகிறதில்ல, நீயும் அதுக்காக வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்துட்டுருக்க, இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்தில் நீ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க, முக்கியமாக மாமாவால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருக்க, அந்த ஒரு நிம்மதியில் தான் நானும் அம்மாவும் அங்கே குடும்பத்தில் நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துகிட்ருக்கோம், உனக்கு அதுவும் இல்லைன்னா எங்களுடைய நிலைமையை பற்றி யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சீதா சொல்ல, உங்களோட குடும்ப பிரச்சனையை கேட்டுக்கிட்டு நிற்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கிளம்புறாங்க. இதை கேட்ட எங்கள் சீதா உடனே எங்கள் ரோஹிணி நிற்க சொல்லிட்டு எங்கள் ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வீட்டில் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிருக்கலாம், அதை அவங்க வேணா நம்பியிருக்கலாம், ஆனால் இதையெல்லாம் நம்புற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு எங்கள் சீதா சொல்ல, இதை கேட்ட எங்கள் ரோஹிணி அப்படியே பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன சீதா சொல்கிற அப்படின்னு எங்கள் மீனா கேட்க, ஆமாக்கா இவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ப்ரெக்னென்சி ஆனால் அதனால தான் என்னுடைய கரை கழிஞ்சுது அப்படின்னு ஏகப்பட்ட ரீல் விட்டாங்கல்ல, அதெல்லாம் நீ என்கிட்ட சொன்னலன்னு சொல்ல, ஏன் மீனா நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, தேவையில்லாமல் வீட்டில் நடக்கிற குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லா ஆளுக்கும் தெரிவிச்சிருவீங்களா, இதை தானே செய்யக்கூடாதுன்னு சொன்னேன், வீட்டில் மற்றவங்களோட விஷயத்த வேணால் சொல்லுங்கள், இங்கே ஏன் விஷயத்தை எதுக்காக உங்கள் வீட்டில் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாதான்னு சொல்லி எங்கள் மீனாவை வந்து பார்த்து ரொம்ப அதட்டலாக பேச, இதை பார்த்த சீதா பயங்கர கோவம் வந்து எங்கள் கோ சிஸ்டர் கூட பார்க்காம ஓங்கி பல்லார்னு ஒரு அறைய விட்டுறாங்க. ரோஹிணி கன்னத்தில் கையை வச்சபடி நிற்க, ஏ சீதா என்னடி பண்ணுற அப்படின்னு எங்கள் மீனா சீதா கிட்ட கோவப்பட, இதோ நீயே பார்க்க அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டை எடுத்து காட்டுறாங்க. இங்கே தன்னுடைய மொபைல் ஃபோனில் இருக்க அந்த ஃபோட்டோவை. இதை பார்த்த மீனாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடி என்னடி போட்டிருக்கிறதுல அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவாக்கா இவங்க இப்போ கொஞ்சம் அதாவது ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ப்ரெக்னன்சி ஆனாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அப்படி ஒன்று ஆகவும் இல்லை, அப்படி ஆனால் தானே இவங்களுக்கு அபார்ஷன் ஆகிறதுக்கு, அப்படி எதுவுமே இல்லை, இவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு எட்டு வயசு ஆகுது, இது இந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக எழுதியிருக்காங்கல்ல, இது செகண்ட் ப்ரெக்னன்சி அப்படின்றதையும் அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க, இது உனக்கு தெரியுதாக்கா அப்படின்னு சொல்லி கேட்க இதை பார்த்துக்கிறாங்க. அப்போதான் மீனா இதை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டுருக்காங்க. இவங்களுக்கு முதல் ப்ரெக்னன்சி எப்போ முடிஞ்சதுன்ற விஷயமும் இப்போ செகண்ட் ப்ரெக்னன்சிக்காக ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயமும் இதில் தெள்ள தெளிவாக இந்த ரிப்போர்ட்டில் நல்லாவே எழுதியிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு பார்க்குறீங்களா? இந்த ரிப்போர்ட் எல்லாமே நான் தான் கலெக்ட் பண்ணி என்னுடைய டேபிளில் கொண்டு வந்து வச்சுருந்தேன். அப்போ தான் உங்கள் ரிப்போர்ட் இருக்கிறதையும் பார்த்தேன். அந்த ரிப்போர்ட்டை நான் இங்கே யாருக்கும் தெரியாமல் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சொன்னது எல்லாமே பொய்ன்னு இப்போ இந்த ஒரு விஷயத்துலேருந்தே தெரிய வரலையா? உங்களை அவசரமாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வந்து வாங்கிட்டு போக சொன்னதுக்கு காரணம் கூட இதுதான்.
இப்போ நீங்கள் இந்த வீட்டில் என்ன வேணாலும் மறைச்சிருக்கலாம். இப்போது நீங்கள் முதல் குழந்தைக்கு ஒரு அம்மாவாக இருக்கீங்க, ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அப்படி இருக்கப்போ எங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தானே ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருந்திருக்கீங்க. மனோஜை கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு தடவை கூட ப்ரெக்னன்சிக்கு இங்கே வரவும் இல்லை, அபார்ஷன் ஒன்று நடக்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி எங்கள் சீதா சொல்ல, இதை கேட்ட எங்கள் மீனாவுக்கு பயங்கர பேர் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இது வந்து ரோஹிணிக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. இப்படி உங்கள் மேலே ஒவ்வொரு தப்பையும் வச்சுட்டு அங்கே வீட்டில் இருக்க எங்கள் அக்காவை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கன்னா நீங்கள்லாம் என்ன மனுஷ ஜென்மமோ எனக்கு தெரியவே கிடையாது. இதை கூட அத்தை புரிஞ்சுக்காம இருக்காங்களே. இந்த விஷயத்த உடனே வீட்டில் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், நீ வாக்க போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சீ சீதா வந்து மீனாவையும் கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருடி அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியோட எங்கள் பக்கத்தில் போகிற மீனா ரோஹிணியை பார்க்குறாங்க. என்ன ரோஹிணி, இங்கே சீதா சொல்கிறது எல்லாமே உண்மை தானே? எனக்கு இந்த சந்தேகம் ஆரம்பத்துலேருந்து இருந்துட்டு தான் இருந்தது, ஆனால் இப்போ தெளிவாயிடுச்சு. எதுக்காக நீங்கள் வீட்டில் இப்படி ஒரு பொய்யை சொன்னீங்க? வீட்டில் எல்லாருமே உங்களை எவ்வளோ நம்புகிறாங்க, ஆனால் அவங்க எல்லாரையும் நீங்கள் எப்படி இப்படி ஏமாத்துறதுக்கு மனசு வந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் மீனா கேட்க, இங்கே உடனே ரோஹிணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பார்த்த சீதா, போதும், இதே மாதிரி தானே நேற்று ட்ராமா பண்ணி வீட்டில் எல்லோ எல்லாருடைய மனசையும் மாற்றினீங்க, திரும்பவும் இங்கே அழுது எங்கள் அக்காவோட மனசை மாற்றலாம், அக்கா மூலமாக இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் மறைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு இங்கே திரும்பவும் சீதா கேள்வி கேட்க, இரு சீதா நான் பேசிக்கிட்டு இருக்கலன்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. மீனா திரும்பவும் எங்கள் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, என்ன ரோஹிணி, நேற்று எல்லாரையும் நம்ப வச்சு அவங்கள அப்படியே கீழே தள்ளிவிட்ட மாதிரி ஆக்கிட்டீங்கல்ல, இப்போ எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிங்க? உங்கள் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க ரோஹிணி அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் ரோஹிணி எதுவுமே சொல்ல முடியாமல் தயங்கி நிற்கிறத பார்த்ததும் எங்கள் சீதாவுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. ஏக்கா, இத்தனை நாளாக அந்த வீட்டில் எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன், எல்லா அவமானம் எல்லா கஷ்டத்தையும் நீ தான் தாங்கிட்டு இருந்த. ஒரு இடத்துக்குள்ள கூட உனக்கு துணையாக அவங்க நின்னது கிடையாது. அவங்க மேலே தப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் தானே, நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட தப்பு செஞ்சுட்டு ரொம்ப வைராக்கியமாகவும் ரொம்ப ஒரு துணிச்சலாகவும் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு உன்னை காயப்படுத்தினாங்கல்ல, அப்போ கூட அவங்களுக்கு தெரிய வேண்டாம் நம்ம இவ்வளோ பெரிய தப்பை பண்ணியிருக்கோம், நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வேண்டாம். இப்படிப்பட்டவங்களையெல்லாம் நீ என்னக்கா இன்னமும் நம்பிட்டு இருக்கன்னு சொல்லி இங்கே சீதா கேள்வி கேட்க, இதை கேட்ட எங்கள் மீனா வந்து இங்கே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியில் எங்கள் ரோஹிணியை பார்த்து உறைஞ்சு நின்றுட்டே இருக்காங்க. ரோஹிணியும் எங்கள் கதறி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சீதா வந்துட்டு, நீ என்னமோ பண்ணுக்கா, ஆனால் இந்த விஷயத்த நான் உடனடியாக மாமா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை எடுக்கிறாங்க. எங்கள் சீதாவும், இல்லை வேணாம், இந்த விஷயத்த முத்துவுக்கு தெரிஞ்சால் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், நான் என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக அந்த பொய்யை சொன்னேன்னு சொல்ல, இப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வாழணுன்ற அவசியம் இருக்கா? நீங்கள் இப்போ வரைக்கும் உண்மையாகவும் வாழலை, உங்களுக்காகவும் வாழலை அப்படின்ற மாதிரி சீதா கேள்வி கேட்குறாங்க. கூடவே மீனாவும், இதை எப்படி ரோஹிணி மறைச்சிங்க? உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்றாங்களே, அந்த உண்மையிலேயே அந்த குழந்தை எங்கே இருக்கு? உண்மையை சொல்லுங்க ரோஹிணி, உண்மையை சொல்லுங்க ரோஹிணி. ஏழு வயசு எட்டு வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தையை தனியாக யாருக்கும் தெரியாமல் பார்த்து வளர்த்துட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி எங்கள் மீனா கேள்வி கேட்க, எங்கள் ரோஹிணிக்கு எந்த பதிலுமே இல்லை. உண்மையை சொல்கிறதா வேண்டாமா, இல்லை திரும்ப தப்பிக்க முடியுமா? தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய லாக் எடுத்து எங்கள் சீதா போட்டு விட்டதுனால வேற வழி இல்லாமல் எங்கள் ரோஹிணி கதறி அழுதுட்டு இருக்கேன். இங்கே மீனாவும் சீதாவும் அப்படியே ரொம்ப கோவத்தோட தான் எங்கள் ரோஹிணியை பார்த்துட்டு இருக்காங்க.
ரோஹிணி உண்மையை சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, இங்கே சீதா ஒரு முடிவெடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லணும். இப்போ மாமா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே இங்கே வாட்ஸ்அப்பில் தன்னுடைய மாமாவுக்கும் ஃபோட்டோவாக எடுத்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் அது இங்கே முத்துவுக்கு புரியலைனாலும் என்ன சீதா அப்படின்னு சொல்லி இங்கே மெசேஜ் மட்டும் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கிறதுனால அந்த மெசேஜுக்கு ரீப்ளை பண்ண முடியாமல் இங்கே சீதாவும் தவிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது மாமாவுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இங்கே சீதாவும் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்கே மீனாவும் வந்துட்டு இந்த பிரச்சனையை இதோட விட்டுறக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும், ஆனால் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலேன்னு ஒரு குழப்பத்தில் தான் இருந்துட்டு இருக்கேன். எங்கள் ரோஹிணி தான் கையெடுத்து கும்பிட்டு எங்கள் மீனா முன்னாடி நிற்கிறதும், எங்கள் மீனாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறதும், இப்படி பல பிரச்சனைகள் அங்கே மருத்துவமனைக்கு வெளியில் நடந்துட்டுருக்கு.